ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். அனைவருக்கும் வணக்கம். திருவிளையாடல் புராணத்திலே 40வது படலமாக வரகுண பாண்டியனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் அப்படிங்கிற திருவிளையாடல் புராணத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வரகுணன் என்ற அரசன் மதுரையை நீதி தவறாமல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். அரசன் என்று இருந்தால் அவன் தனது சகாக்களுடன் காட்டுக்கு போய் வேட்டையாடுவது வழக்கமாக கொண்டிருப்பார்கள். அரசர்கள் எல்லாமே காட்டு விலங்குகள் நாட்டிலே வந்து பயிர்களை அழித்துவிடும் அப்படிங்கிறக்காக வேட்டைக்கு செல்வது வழக்கம். இங்கே வரகுண பாண்டியனும் தனது சகாக்களுடன் வேட்டைக்கு சென்று திரும்பி வந்து கொண்டிருக்கிறான். வரும் வழியிலே ஒரு அந்தணன் ஆலமரத்தின் நிழலிலே அசந்து தூங்கிட்டு இருக்கான். இங்கே வரகுண பாண்டியன் குதிரை மேலே ரொம்ப அதிவேகமாக வர்றான். இந்த குதிரை அந்த அந்தணனை சரியாக கவனிக்கவில்லை. குதிரையின் காலடி குழம்புகள் பட்டு அந்தணன் மீது பட்டு அந்தணன் இறந்து விடுகிறான். அதாவது குதிரையோ மிகப்பெரிய எடை கொண்டது, அதன் மீது அரசன் வருகிறான். குதிரை ஹார்ஸ் பவர் என்று சொல்லுவார்கள், குதிரையின் வேகம். மோட்டாருக்கெல்லாம் நம்ம வீட்டில் மோட்டார் போட்டோம்னா 1 horse power, 2 horse power அப்படிம்பாங்க. அது ஹார்ஸ் பவர் என்றால் குதிரையின் பலம், குதிரையின் ஓட்டம் என்பார்கள். அப்போ குதிரை எவ்வளோ ஸ்பீடாக வரும், ஓடும். அப்போ அந்த குதிரையின் குளம்படிகள் பட்டு அந்த அந்தணன் இறந்து விடுகிறான். இந்த தகவல் அரசன் அரண்மனைக்கு வந்தவுடன் தெரிவிக்கப்படுகிறது. இந்த பிராமணனை கொன்றதால் அந்த வரகுண பாண்டியனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருது. இந்த பிரம்மகத்தி தோஷத்தை போக்குவதற்கு அந்தணர்களை, வேத விற்பனர்களை வைத்து நிறைய யாகங்கள், பூஜைகள், புனஸ்காரங்களை செய்கிறார். இருந்தாலும் இந்த அந்த பிரம்மகத்தி தோஷம் தீர்ந்த பாடில்லை. இவனை வாட்டி வதைக்கிறது. என்ன செய்வதென்றே புரியவில்லை. நேர மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறான். அங்கே போய் இறைவன் சொக்கநாதரிடம் முறையிடுகிறான். இறைவா, எனக்கு என்ன சோதனை? நான் தெரியாமல் செய்த பாவம் என்னை மன்னிக்க கூடாதா? எனக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்து விட்டது.
இதை நான் எப்படி கழிப்பேன்? என் வாழ்நாள் முழுவதும் 7 பிறவிக்கும் இந்த தோஷம் தொடருமே, இதற்கு ஒரு வழி சொல்ல வேண்டும் அப்படின்னு அந்தணன் கேட்குறான். அதாவது வரகுண பாண்டியன் கேட்குறான். அப்போ ஒரு அசரி வாக்கு ஒன்று கேட்கிறது. மன்னா, நீ ஒன்றும் கலங்க வேண்டாம். பிரம்மகத்தி தோஷம் விலகுவதற்கு ஒரு வழி சொல்கிறேன். மதுரையிலிருந்து வடபகுதியில் காவிரியின் மன்னன், அதாவது காவிரி ஆற்று ஓடும், காவிரி ஆறு ஓடுகிறது. அங்கே திருச்சியை ஆண்டு கொண்டிருந்த சோழ மன்னன் உன் மீது படையெடுத்து வருவான். அவனை போரில் நீ தோற்கடிக்க செய்ய வேண்டும், புறமுதுகிட்டு ஓடச் செய்ய வேண்டும். அதன் பிறகு உனக்கே தெரியும் நீ என்ன செய்ய வேண்டும் என்று அப்படின்னு அசரி வாக்கு கேட்குது. ஆகா, இறைவனே சொல்லிட்டார், நம்மளுக்கு பிரம்மகத்தி தோஷம் விலக போகுது அப்படின்னு வரகுண பாண்டியன் காவிரி நதி ஓடும் திருச்சியை ஆண்டு கொண்டிருக்கும் சோழ மன்னன் நம் மீது எப்பொழுது படையெடுத்து வருவான், படையெடுத்து வருவான் அப்படின்னு அவன் படையெடுத்து வருவதை எதிர்நோக்கி காத்திருக்கிறான். ஒரு சில மாதங்கள் ஓடுகிறது. திடீரென சோழ மன்னன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வருகிறான். ஆகா, சோழ மன்னன் படையெடுத்து வருகிறான், இதுதான் தக்க சமயம் என்று இங்கே வரகுண பாண்டியனும் தனது படைகளை, பெரும் படைகளை திரட்டுகிறான். யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, இந்த 3 படைகளையும் திரட்டி சோழ மன்னனுடன் போர் புரிகிறான். அந்த போரிலே சோழ மன்னன் புறமுதுகிட்டு ஓடுகிறான். பாண்டிய மன்னன் சும்மா இருப்பானா? அதாவது ஓடுறவங்களை கண்டால் விரட்டுறவங்களுக்கு இலக்காரமாக இருக்குமா. இங்கே சோழனும் துண்டக்கானும் துணியக்கானும் போரில் நாம் தோத்துட்டோம் அப்படின்னு புறமுதுகிட்டு ஓடுகிறான். பாண்டிய மன்னனும் அவனை துரத்தி கொண்டு ஓடுகிறான். போகிறான் போகிறான் போய்கிட்டே இருக்கான். அவன் திருச்சிக்கு ஊருக்கே போயிட்டான். இங்கே போகிற வழியில் ஒரு சிவன் கோவில் ஒன்று இருக்கிறது. இந்த வரகுண பாண்டியன் மிகுந்த சிவபக்தன் அல்லவா? இந்த சோழனை மறந்தாச்சு, போரை மறந்தாச்சு, நாட்டை மறந்தாச்சு, எல்லாத்தையும் மறந்தாச்சு. இறைபக்தி என்று ஒன்று வந்து விட்டால், இறைவனின் மீது முழு நாட்டம் வந்து விட்டால் எதன் மீதும் பற்று பாசங்கள் இருக்காது. இதைத்தான் முற்றும் துறந்த முனிவர்கள் அப்படிங்கிறாங்க. முனிவர்களுக்கு எந்த ஆசாபாசங்களும் இருக்காது. இங்கே வரகுண பாண்டியனும் மிகுந்த சிவபக்தன். சிவ ஆலயத்தை பார்த்தாச்சு. குதிரையை நிப்பாட்டிட்டு கட்டி போட்டுட்டு சிவன் கோவிலுக்குள்ளே போக போகிறான்.
கிழக்கு வாசல் வழியாக போகிறான். அங்கே அந்த கோவிலுக்கு நான்கு புறமும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்குமாறு நான்கு புறமும் வாசல்கள் இருக்கின்றன. கிழக்கு நோக்கி போகிறேன். போயிட்டு அங்கே அம்மனையும் சிவனையும் தரிசித்து வெளியே வரும் பொழுது ஒரு அசரி ஒலி ஒன்று கேட்கிறது. மன்னா, சற்று நில், நீ வந்த வழியே செல்ல வேண்டாம். நீ வந்தது கிழக்கு வாசல். அங்கு பிரம்மகத்தி உன்னை பிடிப்பதற்காக நின்று கொண்டிருக்கிறான். ஆகையால் நீ கிழக்கு வாசல் வழியாக வந்தாய் அல்லவா, சத்தம் போடாம உன் படபலத்தெல்லாம் அங்கேயே இருக்க சொல்லு. நீ மட்டும் மேற்கு வாசல் வழியாக நடந்தே போ. குதிரை குதிரை ஆரவாரம் எதுவுமே கூடாது. அப்படி இருந்தால் பிரம்மகஸ்தி மேற்கு வாசலுக்கு வந்துடுவான். ஆகையால் எந்த ஆரவாரமின்றி சத்தமின்றி அப்படியே அமைதியாக மேற்கு வாசல் வழியாக அப்படியே நீ போய் எனது கோவிலுக்கு வந்துவிடு, மதுரைக்கு. உனக்கு பிரம்மகத்தி நீயும் வருவாய் வருவாய் என நின்று காத்து கிடந்து ஏமாந்து போய் விடுவான் அப்படிங்கிறாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரகுண பாண்டியனும் கிழக்கு வாசல் வழியாக போய் அம்மனை வழிபாடு பண்ணியாச்சு. சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வரும் பொழுது மேற்கு வாசல் வழியாக வருகிறான். இங்கே படப்பட்டாளம் பூராமே, அதாவது அரசன் என்று வந்துவிட்டால் படைப்பட்டாளம் அப்படின்லாம் வந்துடும்ல, தற்காப்பு படை அரசனுக்கு இருக்கும். அவங்க பூரா கோவிலே இருக்கிறாங்க. இங்கே பிரம்மகத்தி கிழக்கு வாசலில் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான். படைபலம்லாம் இங்கே தான் இருக்குது, அரசன் உள்ளதான் இருக்கான். வந்தவொடனே நம்ம திரும்ப பிடிச்சிக்கணும். ஏன்னா கோவிலுக்குள்ளே பிரம்மகத்தி வரமாட்டார்ல, அதனால் வாசல்லையே நிற்கிறான். இவர் மன்னன் என்ன பண்ணுறார், மேற்கு வாசல் வழியாக நேராக வெளியே வந்து அப்படியே சத்தம் போடாமல் ஒரு மைல் 2 மைல் தூரம் வந்து நடந்து வந்து பின்பு குதிரை மீது ஏறி தனது நாட்டிற்கு மதுரை மாநகருக்கு வந்து சேர்ந்து விடுகிறார். இங்கே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் அம்மனையும் சொக்கேஸ்வரரையும் தரிசனம் பண்ணுகிறான். அப்போ அசரி வாக்கு சொல்லுது, மன்னா, உன்னை பிடித்திருந்த பிரம்மகத்தி தோஷம் நின்று விலகிவிட்டது. பிரம்மகத்தி அங்கே நீ எந்த கோவிலுக்கு போனாயோ அந்த கோவில் வாசலிலேயே நின்று நின்று நின்றுக்கிட்டே இருக்கிறான். எப்போத்தான் வருவாருன்னு அவன் ஏமாந்து போய் விடுவான். நீ உனக்கு பிடித்திருந்த பிரம்மகத்தி தோஷம் உன்னை விட்டு விலகி விட்டது அப்படின்னு ஒரு அசரி வாக்கு சொல்லுது. உடனே வரகுண பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்பட்டு, இறைவா, நான் சிவலோகத்தை பார்க்க வேண்டும், எனக்கு மிக ஆவலாக இருக்கிறது. கைலாயம் கைலாயம் என்று சொல்லுகிறார்கள். அந்த சிவன் வாழும் இடம், நீ வாழும் இடம் கைலாயத்தை நான் பார்க்க வேண்டும். சிவன் வாழும் இடம் சிவலோகம் என்று சொல்லுவார்கள். சிவலோகத்தை நான் பார்க்க வேண்டும். அந்த சிவலோகத்தை என்னை காண்பித்து விட்டால் என் பிறவி பயனை நான் அடைந்ததாக கருதுவேன். எனக்கு தயவு கூர்ந்து உனது சிவலோகத்தை காட்ட வேண்டும், எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு ரொம்ப மன்றாடி வேண்டி கேட்டுக்கிறான். உடனே சிவன் இந்த வரகுண பாண்டியனுக்கு முன்னால் தோன்றி, பாண்டிய மன்னா, நீ சிவலோகத்தை பார்க்க எண்ணினாய், இதோ அந்த நந்தி தேவர் இருக்கிறார், இவர் உனக்கு சிவலோகத்தை காட்டுவார் அப்படின்னு சொல்கிறார். உடனே பார்த்தீங்கன்னா நந்தி தேவர் கூட்டிகிட்டு போய் மேலே பார் அப்படிங்கிறார் ஆகாயத்தை. ஆகாயத்தில் சிவலோகம் அப்படியே ஜொலிக்குது, இவர் கண்ணுக்கு முன்னால் தெரிகிறது. இவரும் சிவலோகத்தை பார்த்த ஆனந்தத்தில் ஆனந்த கண்ணீர் விடுகிறார். நான் பிறவி பயனை அடைந்து விட்டேன் இறைவா அப்படின்னு இறைவனுக்கு கோடான கோடி நன்றிகளை சொல்லுகிறார். யாருக்குமே எளிதாக சிவலோகத்தெல்லாம் பார்த்துட முடியாது. உயிர் பிரிந்த பிறகே யமலோகம், சொக்கலோகம், சிவலோகம், 7 லோகங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலோகம், கீழோகம், பாதாள லோகம், சிவலோகம், யமலோகம், இந்திரலோகம் அப்படின்னு நிறைய லோகங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் சிவலோகத்தை வரகுண பாண்டியன் பார்த்து மிகவும் மகிழ்ச்சி சந்தோஷ கடலில் அப்படியே நீந்திக்கிட்டு இருக்கான். உடனே இறைவன் மறைந்து விடுகிறார். நான் பெற்ற பேரை பெற்றுவிட்டேன் அப்படின்னு இங்கே வரகுண பாண்டியன் மகிழ்ச்சியாக இருக்கிறார். இதுவே திருவிளையாடல் புராணத்திலே 40வது படலமாக வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது திருவிளையாடல் புராணத்திலே 40வது படலமாக வருகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.